ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد صرفنا في هذا القرآن للناس من كل مثل وكان الإنسان أكثر شيء جدلا. وقال النبي عليه الصلاة والسلام الدين والنصيحة أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்துக்கும் பெருமதிப்புக்கும் உரிய பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உலகத்தில் மனிதர்களை படைத்து உலக வாழ்க்கையில் மனிதன் கடந்து வரக்கூடிய பல கட்டங்களை அல்லாஹு தஆலா அமைத்து வைத்திருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு மனிதனுடைய ரூஹாக இருந்த வாழ்க்கை, தாயினுடைய வயிற்றில் கருவாக இருந்த வாழ்க்கை, அதற்கு பின்னால உலகத்தில் பிறந்து சிறு பராயம், வாலிப பருவம், வயோதிப பருவம், மரணம், மறுமை வாழ்க்கை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வாழ்க்கையினுடைய பல கட்டங்களை இந்த உலகத்தில் ஒரு நியதியாக வைத்திருக்கிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உலகத்தில் இந்த வாழ்க்கையெல்லாம் சொல்லிவிட்டு இந்த ஆயுள் காலத்தில் பெருமதியான காலம் அது வாலிப காலம். அந்த காலம் எவ்வளவு பெருமதியானது, ஒரு மனிதன் எவ்வளவு பெருமதியாக அந்த காலத்தில் மாறுகிறான், பெருமதியாக வாழ்ந்த வாலிபர்கள் யார் யார், அல்லாஹ்வுடைய கோப பார்வையை சம்பாதித்த வாலிபர்கள் யார் யார் என்பதை அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லிக் கொண்டே இருக்கிறான். நல்ல சிறந்த வாலிபர்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொல்கிறார். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் சொல்கிறார். இப்படி நிறைய நல்லவர்களாக வாழ்ந்த வாலிப நண்பர்கள், வாலிபர்களை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறார். அதே போன்று அதனுடைய மறுபகுதி வாலிபர்களாக இந்த உலகத்தில் அல்லாஹ்வின் கோப பார்வையை சம்பாதித்தவர்கள். ஹதரத் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய மகன் கனான், அது போன்று எத்தனையோ பேருடைய சம்பவங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாலிபர்களில் அல்லாஹ்வுடைய கோப பார்வையை சம்பாதித்தவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறான். குர்ஆனுடைய சரித்திரங்களை எடுத்து பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா எல்லா சம்பவங்களையும் ஒரு சுருக்கமாகவும் போதிய அளவும் சொல்லி முடித்து விடுகிறார். ஆனால் குர்ஆனில் தொடர்ச்சியாக பேசக்கூடிய ஒரு சம்பவம், குர்ஆனில் தெளிவாக பேசக்கூடிய ஒரு சம்பவம், ஒரு வாலிப ஒரு வாலிபனுடைய காலத்தில் நடந்த ஒரு சம்பவம். ஹதரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வாலிப காலத்தில் நடந்த சம்பவத்தை அல்லாஹ் தஆலா மிகவும் தெளிவாகவும் விவரமாகவும் தொடர்ச்சியாகவும் சொல்கிறார். ஏனென்றால் அந்த காலம் மிக பெருமதியானது. மனிதன் அந்த காலத்தை பெருமதியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இவ்தனிம் ஹம்சன் கப்ல ஹம்ஸ், ஐந்து விடயங்கள் வருவதற்கு முன்னதாக உங்களுக்கு கிடைத்த ஐந்து சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், அவைகளை பெருமதியாக மாற்றிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அதில் ஒன்றுதான் ஷபாபக கபில ஹரமிக், உங்களுக்கு வயோதிபம் வருவதற்கு முன்னால் உங்களுடைய வாலிபத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாலிபத்தை எவ்வளவு பெருமதியாக கழிக்க முடியுமோ அவ்வளவு பெருமதியாக மனிதன் கழிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். உலகத்திலும் ஒரு மனிதனுடைய ஆயுள் காலத்தில் வாலிப காலம் பெருமதியானது. அது மாத்திரமல்ல, மரணத்துக்கு பின்னாலே அல்லாஹு தாலா பெருமதியான இந்த காலத்தை மனிதனுக்கு கொடுக்கப்பட்டு அதில் அவன் எப்படி நடந்து கொண்டான் என்பதை கண்மூடி மறைந்ததற்கு பின்னால் அல்லாஹு தாலா கேட்க போகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபிலே பதிவாக இருக்கின்றது. லா தஸாலு கதம அப்தின், ஒரு அடியான் நான்கு கேள்விகள் கேட்கப்பட்டு அதற்குரிய முறையான பதில்கள் வழங்கப்படாதவை அவனுடைய கால் பாதங்கள் நகர முடியாது. லா தஸால், அவனுடைய கால் இருந்த இடத்தை விட்டு நகர முடியாது. அல்லாஹு தஆலா நான்கு கேள்விகளை கேட்பான். அதில் பொதுவாகவே ஒரு மனிதனுடைய ஆயுள் காலத்தை பற்றி கேட்பான். ஒரு மனிதனுக்கு புத்தி சுபாவம், ஒரு மனிதனுக்கு பகுத்தறியக்கூடிய பருவ வயதை அடைந்த காலம் முதல் சக்கராத்துடைய கடைசி மூச்சு வரைக்கும் அல்லாஹு தஆலாவுடைய வாழ்க்கையை பற்றி விசாரிப்பான். அதிலும் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா அந்த மனிதன் உலக வாழ்க்கையில் வாலிப காலத்தை எப்படி கழித்தான், ஃபீமா அஃப்னாஹு, அந்த வாலிப காலத்தை எப்படி அவன் கடத்தினான் என்பதை அல்லாஹ் தஆலா கேட்பான். மௌத்துக்கு பின்னாலேயும் விசேஷமான கேள்வி ஒரு மனிதனுடைய ஆயுளை பற்றி கேட்கப்படும். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாலிப காலத்தை ஒரு பெருமதியான காலமாக எங்களுக்கு தந்திருக்கிறார். இந்த வாலிப காலம் எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும்? சஹாபாக்கள் வாலிபர்களாக இருந்த பொழுது எப்படி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள்? கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்களோட வாழ்க்கையினுடைய முன்மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிமார்கள், சஹாபாக்கள், இவர்கள் தான் எங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்மாதிரி. அன்பார்ந்த வாலிப நண்பர்களே, எங்களோட வாழ்க்கையுடைய முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ள தகுதியானவர்கள் இவர்கள் மாத்திரம்தான். கலப்படம் இல்லாத தூய்மையான ஒரு வாழ்க்கை இவர்களுடைய வாழ்க்கை. இந்த சஹாபாக்களுடைய வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது எங்களோட வாழ்க்கை இன்னும் எவ்வளவு தூரம் நாங்கள் திருத்த வேண்டிய, எவ்வளவு தூரம் நாங்கள் இன்னும் எங்களோட வாழ்க்கையை மாற்றியமைக்க வேண்டிய கட்டாயக்காடு கடமைப்பாடு உள்ளவர்களாக இருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாசறையில் வாழ்ந்த ஒருவர் தான் ஹஜ்ரத் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். வாலிபம் என்பது சாதாரணமாக சராசரியாக ஒரு மனிதன் பதினான்கு வயது தொடக்கம் முப்பத்தி ஒன்பது நாற்பது வயதுக்கு இடைப்பட்ட காலம் ஒரு மனிதனுடைய வாலிப காலமாக இஸ்லாம் பிரகடனப்படுத்துகின்றது. இது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் ஆயுள் காலத்தில் இதுதான் ஒரு மனிதனுடைய வாலிப காலம் என்று சொல்லப்படுகின்றது. இதற்கு இடைப்பட்ட காலத்தில் அவர் திருமணம் முடித்தாலும் சரி, அல்லது அவர் வியாபார நடவடிக்கையில் ஈடுபட்டாலும் சரி, இந்த காலத்தை தாண்டும் வரைக்கும் இவர் வாலிபராகவே கணக்கீடு செய்யப்படுவார். எனவே நாங்களும் எங்களுடைய இந்த வாலிப பருவத்தை முறையாக கழிக்கக்கூடியவர்களாக நாங்கள் மாற வேண்டும். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஹதரத் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் எங்களுடைய வாழ்க்கையினுடைய மிக முன்மாதிரியான ஒரு சஹாபி. இவர்களை பற்றி நிறைய கிதாபுகள் பாகக்கணக்கில் எழுதி வைத்திருக்கிறார்கள். அல் பிதாயா வன் நிஹாயா என்ற கிதாபிலே எழுதுகிறார்கள், ஹதரத் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் முப்பத்தி ஓராவது வயதில் இஸ்லாத்துக்கு வருகின்றார்கள். முப்பத்தி ஓராவது வயது அவர்கள் இஸ்லாத்துக்கு வருகின்றார்கள். இவர்களுக்கு ஹதரத் முஸ்அப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் மூலம் அல்லாஹ் தஆலா இஸ்லாத்தை கொடுக்கின்றார். முப்பத்தி ஓராவது வயதில் இஸ்லாத்துக்கு வந்த ஹதரத் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எங்களுடைய வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான ஒரு முன்னுதாரணம். அவர்கள் இஸ்லாத்துக்கு வந்ததோடு தந்த வாலிப காலத்தில் மார்க்கத்தை உள்வாங்கினார்கள். எனக்கு என்னுடைய வாலிபத்தின் மீதோ என்னுடைய குடும்பத்தின் மீதோ என்னுடைய செல்வத்தின் மீதோ முகப்பத் அல்ல, நான் அல்லாஹ்வுக்குரியவன். ஏண்ட வாலிப காலம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்காக வேண்டி கழிய வேண்டும், வேறு யாருடைய திருப்தியும் எனக்கு தேவையில்லை. இவர்கள் இஸ்லாத்துக்கு வருகின்றார்கள். இஸ்லாத்துக்கு வந்து மறுகணமே அவர் வாலிபராக இருக்கிறார். ஆனால் இவருடைய உள்ளத்தில் நான் எப்படி இஸ்லாத்துக்கு வந்தேனோ அதே போன்று என்னுடைய சமுதாயத்தினர்கள், என்னுடைய குடும்பத்தினர்கள், என்னுடைய ஊர் மக்கள் இஸ்லாத்துக்கு வர வேண்டும் என்று பாடுபட்டவர் ஹதரத் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாத்துக்கு வந்து தன்னுடைய சமூகத்தார்களை இஸ்லாத்தின் பால் அழைத்து அவர்களையும் முஸ்லிம்களாக மாற்றி விடுகின்றார்கள். அவர்களுடைய குடும்பமே ஒரு சிலர்களை தவிர எல்லோரும் முஸ்லிம்களாக மாறி முஸ்லீம்களாக மாத்திரமல்ல இஸ்லாத்தை பரப்பக்கூடிய நல்ல மக்களாகவும் அவர்கள் மாறினார்கள். ஹதரத் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஆறு வருடங்கள் மாத்திரம்தான் உலகத்தில் உயிர் வாழ்ந்தார்கள். முப்பத்தி ஓராவது வயதில் இஸ்லாத்துக்கு வருகின்றார், முப்பத்தி ஏழாவது வயதில் மரணிக்கின்றார். இடைப்பட்ட காலத்தில் தன்னுடைய உயிரை விட, தன்னுடைய குடும்பத்தை விட தன்னுடைய மார்க்கம்தான் முக்கியம் என்று வாழ்ந்தவர் ஹதரத் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இவர்கள் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பத்ர் களத்திலும் ஏனைய யுத்தங்களிலும் கலந்து கொண்ட மிக முக்கியமான ஒருவர். ஹதரத் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாத்துக்கு வந்தது முதல் தந்த வாழ்க்கையில அவர்கள் முழு லட்சியமாக கொண்டவர்கள், இந்த வாழ்க்கையில தீன் ஹயாத்தாகணும், அதே போன்று இந்த தீனுக்காக நான் பாடுபடவும் வேண்டும், தீனுக்காக வேண்டி என்னால் ஏதாவது ஒரு பங்களிப்பு செய்ய வேண்டும். ஹதரத் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தீனுடைய பல காரியங்களில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இவர்கள் ஒரு யுத்தத்தில் கலந்து கொண்டு போகும் பொழுது ஹப்பான் என்று சொல்லக்கூடியவன் இவர்களை அம்பினால் தாக்கி பலத்த காயம் ஏற்பட்டது. ஹதரத் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த காயத்தினால், அந்த அம்பினுடைய தாக்கத்தினால் பெரிதும் பாதிக்கப்பட்டிருந்தார்கள்.
அவர்கள் அந்த அம்பினுடைய தாக்கத்தினால் மிகவும் சிரமப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லரப லஹு ஹைமா, அவர்களுக்கு ஒன்று பிரத்யேகமான ஒரு கூடாரத்தை அடித்து அவர்களுக்குரிய விசேஷமான வைத்தியங்களை செய்து வந்தார்கள். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் முஆத் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை சந்திக்க போகும் போதெல்லாம் அவர்கள் சொல்வார்கள், யா ரசூலல்லாஹ், இன் பக்கியல் ஹர்ப், இன்னும் இந்த தீனுக்காக வேண்டி யுத்தம் செய்ய வேண்டிய கடமைப்பாடு இருந்தால் நான் அந்த யுத்தத்தில் கலந்து கொள்வதற்கு ஆசை உள்ளவனாக இருக்கிறேன். எனக்கு என்னுடைய உயிரை விட தீன் தான் எனக்கு முக்கியம், வேற எதுவும் வேண்டாம். என்னுடைய வாலிபத்தை விட அல்லாஹ்வுடைய தீன் மார்க்கம் நிலைநாட்ட வேண்டும். சஹாபாக்கள் ஒவ்வொருவரும் வாலிப காலத்தை தீனுக்காக செலவழித்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை சந்திக்க வரும் போதெல்லாம் ஹஜ்ரத் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இன்னும் தீனுக்காக வேண்டி யுத்தம் செய்ய வேண்டிய தேவை இருந்தால் அல்லாஹ் என்னுடைய ஆயுளை நீடித்து அந்த யுத்தத்தில் நான் ஷஹீதாக்கப்படும் வரைக்கும் கலந்து கொள்வதற்கு ஆசைப்படுகிறேன் என்று சொல்வார்கள். அவ்வளவு தீனுக்காக வேண்டி செலவழிப்பதிலும் தீனுக்காக வேண்டி பாடுபடுவதிலும் கூடுதலான பங்களிப்பு செய்தவர்கள் சஹாபாக்களில் வாலிபர்களாக இருக்கின்றார்கள். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று விட்டார்கள். சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த அம்பினுடைய தாக்கத்தினால் உடம்பில் இருந்து இரத்தம் வெளியாகிக் கொண்டே இருந்தது. கூடாரத்துக்கு உள்ளே இருந்த ஹதரத் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்களுடைய இரத்தம் கூடுதலாக பீரிட்டு வெளியேற ஆரம்பித்து வெளியே இருந்து பார்க்கும்போது கூடாரத்துக்கு வெளியே அவர்களுடைய இரத்தம் வடிந்து வருவதை கண்டார்கள். அப்போது சஹாபாக்கள் பதறி போய் பார்த்தார்கள். ஹதரத் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கடைசி நேரத்தில் இருக்கிறார்கள். அந்த கடைசி நேரத்திலும் அவர்களுடைய பிரார்த்தனை, யா அல்லாஹ், தீனுக்காக வேண்டி நான் என்னுடைய வாழ்க்கையை கழிக்க வேண்டும், இந்த தீனுக்காக வேண்டி என்னுடைய உயிர் அர்ப்பணமாக வேண்டும். இதுதான் அந்த சஹாபாக்களுடைய, வாலிப சஹாபாக்களுடைய துடிப்பாக இருந்தது. வெறுமனே இஸ்லாத்தில் வாழ்ந்தது ஆறு வருடம்தான். ஆனால் உலகத்தில் அல்லாஹ்வும் அவருடைய தூதரும் தான் தன்னுடைய வாழ்க்கை என்று வாழ்ந்தார்கள். இதை தவிர அவர்களுக்கு உலகத்தில் வேறு எதுவுமே பெரிதாக விளங்கவில்லை. மறுமையை நம்பி மறுமைக்கு பின்னால் கிடைக்கக்கூடிய அந்த மகத்தான வாழ்க்கையினுடைய அந்த கனவுகள் தான் அவருடைய வாழ்க்கையிலே இருந்தது. அதில் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு கொழுத்த சஹாபி, கொஞ்சம் உடம்பான சஹாபி.
இவர்கள் மரணித்ததும் இவர்களுடைய ஜனாசாவை சஹாபாக்கள் அடக்குவதற்காக வேண்டி சுமந்து செல்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இவர்களுடைய ஜனாசாவில் பங்கு கொள்வதற்காக வேண்டி வருகின்றார்கள். சஹாபாக்கள் ஜனாசாவை சுமந்து செல்கின்ற பொழுது இது ஹதரத் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய உடம்பு தானா, அவருடைய ஜனாசா தானா என்று யோசித்தார்கள். ஜனாசாவை அடக்குவதற்காக வேண்டி கபரு தோண்டக்கூடியவர்கள் ஜனாசாவுக்கு கபரை தோண்டுகின்ற பொழுது ஒவ்வொரு முறை அவர்கள் மண்ணை தோண்டுகின்ற பொழுதும் ஒரு வித்தியாசமான நறுமணத்தை நுகர்ந்தார்கள். சஹாபாக்கள் சொல்கிறார்கள், நாங்கள் அவர்களுக்காக வேண்டிய கபரை தோண்டினோம், கபருடைய தயாரிப்பில் ஈடுபட்டோம். அப்போது கபரை தோண்டும் போதெல்லாம் அந்த கபரில் இருந்து கஸ்தூரி வாசங்கள் வெளியாக ஆரம்பித்தது. அதில் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஜனாசாவை சுமந்து கொண்டு போய் ஜனாசாவை அடக்கிவிட்டு சஹாபாக்கள் பேசுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஜனாசாவை தூக்கி வருகின்ற பொழுது இது இவருடைய ஜனாசா தானா என்று எங்களுக்கு ஒரு சந்தேகம் உண்டாகிவிட்டது, எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. கேள் சொன்னார்கள், சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா ஒரு உடம்பு வைத்த சஹாபி, ஆனால் அவருடைய பாரம் எங்களுக்கு விளங்கவே இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் அவருடைய ஜனாசாவை சுமந்து செல்லவில்லை, அவருடைய ஜனாசாவை சுமந்து சென்றது மலக்குமார்கள். அல்லாஹ் தஆலா உலகத்துக்கே அனுப்பாத பல லட்சம் மலக்குமார்களை அனுப்பி ஹதரத் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஜனாசாவை அல்லாஹ் சுமந்து செல்வதன் மூலம் அவர்களை கண்ணியப்படுத்தினார். இவருடைய மரணம் இந்த உலகத்தில் சம்பவிக்கிறது, ஆனால் இஹ்தஸ் அர்ஷுர் ரஹ்மான், அல்லாஹ்வுடைய அர்ஷ் இவருடைய மரணத்தை நினைத்து சந்தோஷப்படுகின்றது. அல்லாஹ்வுடைய அர்ஷில் இருக்கும் மலக்குமார்கள் பெரும் வரவேற்பை கொடுப்பதற்காக வேண்டி காத்துக் கொண்டிருக்கிறார்கள். உலகத்தில் வாழ்ந்த ஒரு சிறந்த வாலிபர் எங்களை நோக்கி வருகின்றார். அல்லாஹ்வுக்காக வேண்டியும் ரசூலுக்காக வேண்டியும் தீனுக்காக வேண்டியும் வாழ்ந்த ஒரு சஹாபி, ஒரு நல்ல வாலிபர் எங்களிடத்தில் வந்து சேருகிறார் என்று அந்த சஹாபாக்கள் அந்த ஹதரத் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மரணத்தை எண்ணி அல்லாஹ்வுடைய அர்ஷில் இருந்த மலக்குமார்கள் சந்தோஷப்பட்டார்கள். அதற்கு சஹாபாக்கள் தந்த வாழ்க்கையை தீனுக்காக மாற்றினார். இதே போன்ற அன்பார்ந்த வாலிப நண்பர்களே, எங்களுடைய வாழ்க்கை நாங்கள் பல ஆண்டுகளை கழித்து விட்டோம்.
ஹதரத் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வெறுமனே ஆறு வருடம் தான் இஸ்லாத்தில் இருந்தது. ஆனால் அவர் அந்த ஆறு வருடத்தில் எவ்வளவு அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடைந்து கொண்டார். அவருடைய மரணத்தில் அல்லாஹ் விசேஷமான மலக்குகளை அனுப்பி கண்ணியப்படுத்தினார். அவருடைய மரணத்திற்கு பின்னால் அந்த மரண செய்தியை கேட்டு அவருடைய வருகையை நினைத்து அரிசிலே இருந்த மலக்குமார்கள் சந்தோஷப்பட்டார்கள் என்றால் இந்த உலகத்தில் அவர்கள் எவ்வளவு சிறந்த ஒரு வாலிபராக வாழ்ந்திருப்பார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, எனவே எங்களுடைய வாழ்க்கையுடைய முன்மாதிரி எங்களுடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்கள். இவர்களுடைய வாழ்க்கை போன்று எங்களுடைய வாழ்க்கை மாற வேண்டும். வாழ்க்கையுடைய ஒவ்வொரு அம்சமும் மார்க்கம் எதை சொல்லுகிறது, நான் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், இதுதான் என்னுடைய லட்சியம். அப்படி நாங்கள் செய்வோமாக இருந்தால் அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அதீமா, அவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். துன்யாவிலே அல்லாஹு தஆலா அவர்களை கண்ணியப்படுத்துவான், ஆகிராவிலே அவர்களை கண்ணியப்படுத்துவான். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாலிப காலம் என்பது நம்முடைய இரத்த குஸ்திக்கு ஏற்ற மாதிரி நடக்கக்கூடிய காலம் அல்ல. நினைத்த பாவத்தை எல்லாம் செய்வதற்கான ஒரு காலம் அல்ல. நாம் வாலிப காலத்தை அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்துக்காக வேண்டி செலவழிக்க வேண்டும். அல்லாஹ் எதன் மூலம் என்னுடைய ஆயுளை கபூல் செய்து கொள்வானோ அந்த அமல்களில் ஈடுபட்டு எங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ்வின் பக்கம் திருப்பிக் கொள்பவர்களாக மாற வேண்டும். என்னுடைய கொடுக்கல் வாங்கல், என்னுடைய குடும்ப வாழ்க்கை, என்னுடைய சமூக வாழ்க்கை எல்லாவற்றிலும் அல்லாஹ் தஆலாவுடைய பொருத்தம் நாடப்பட வேண்டும். இன்றைக்கு நவீன காலத்தில் அந்நியர்களை போன்று நாங்கள் வாழ முடியாது. ஃபேஷனுக்கு வாழ்ற, அந்நியர்களுடைய கலாச்சாரங்களை பின்பற்ற, இது மாதிரி முஸ்லிம்கள் வாலிபர்கள் நாங்கள் வாழ முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா லம் தஸ்தஹி, உனக்கு வெட்கம் இல்லை என்றால் வேண்டியதை செய்து கொள். இன்று என்னுடைய சமூகத்தில் இருந்து வெட்கம் கலட்டுப்பட்டு கொண்டே இருக்கு. வெட்கம் கொஞ்சம் கொஞ்சமாக கலட்டுப்பட்டு கொண்டே இருக்கின்றது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நினைக்கின்றோம் பெண்கள் தான் வெட்க சுபாவத்தோடு இருக்க வேண்டும், பெண்கள் தான் திரைக்கு பின்னால மறைந்திருக்க வேண்டும், பெண்களுக்குத்தான் இந்த சட்டங்கள் என்று. அன்பார்ந்த வாலிப நண்பர்களே, எங்களுக்கும் அல்லாஹு தாலா வெட்கத்தை ஒரு இபாதத்தாக வைத்திருக்கிறார். நாங்கள் நினைத்ததை செய்ய முடியாது. நாங்களும் இந்த உலக வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை ஏந்தி வெட்கத்தோடு மார்க்கத்திலே விழுமியங்களை பேணி வாழக்கூடியவர்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் மாற கடமைப்பட்டிருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா லம் தஸ்தாயி, உனக்கு வெட்கம் இல்லை என்றால் நீ விரும்பியதை செய்து கொள். வெட்கம் போய்விட்டால் எங்களுடைய ஆடைகளில் மாற்றம் வரலாம், முடியில் மாற்றம் வரலாம், எதில் வேண்டுமானாலும் மாற்றம் வரலாம். அந்நியர்களுடைய கலாச்சாரங்களை பின்பற்றி வாழ்க்கையுடைய இன்பத்தை துளைத்துக் கொண்டிருக்கிறோம்.
வாழ்க்கையினுடைய பல இன்பங்களையும் வாழ்க்கையின் பல ருசிகளையும் இன்று நாங்கள் துளைத்துக் கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த வாலிப நண்பர்களே, வாலிப காலம் ரப்புடைய பொருத்தத்துக்காக வேண்டி கழிக்க வேண்டிய காலம். இந்த வாலிப காலம் எப்படி ஒரு மனிதன் பராமரித்துக் கொள்கிறானோ அப்படித்தான் அவருடைய கடைசி நிலைமையும் அமைய போகின்றது. இந்த வாலிப காலத்துல நினைச்ச பாவத்தையில நாங்க செய்யலாம். இப்ப ஒரு மனிதன், ஒரு வாலிபர் ஒரு பாவம் செய்யலன்னா அவருக்கு இந்த உலகத்துல நவீனம் தெரியாதுன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கு சமூகத்துல பல மாற்றங்கள் உருவாகி விட்டது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஹாபாக்களுடைய வாழ்க்கையை போல எங்களுடைய வாழ்க்கையை மாற வேண்டும். நாங்கள் வாலிபர்களாக மாறிவிட்டால் சில பெண்களுடைய சில சிக்கல்களில் நாங்கள் சிக்கப்பட ஆரம்பிக்கின்றோம். அதனை ஒரு நவீனமான அந்த காலத்தினுடைய ஒரு கலாச்சாரமாக நாங்கள் மதிக்கின்றோம். அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கிறான், வஜஅல பைனகுமா மவத்தத்தன் வரஹ்மா. வாலிப காலம் என்பதற்காக வேண்டி நினைத்த பாவத்தை செய்து நினைத்த மாதிரி வாழ முடியாது. ஒரு வாலிபன் ஒரு தவறான ஒரு செயல்பாடில் ஈடுபடுவானாக இருந்தால் அவன் திருமணம் முடித்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த திருமணத்துடைய திருமணத்தினுடைய இன்பத்தை அல்லாஹ் தஆலா கலட்டி விடுவான். எனவே உலக வாழ்க்கையில் எங்களுடைய ஒவ்வொரு அம்சங்களிலும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாங்கள் அடைய வேண்டும். குறிப்பாக ரமலானுடைய மாதம் கடைசி கட்டத்தில் இருக்கிறோம், பெருநாளைக்காக தயாராகி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய ஆடைகள் கொள்வனவின் போது அல்லாஹ் என்னிடத்தில் எதை விரும்புகிறான், யார் எது வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனால் அல்லாஹ்வுடைய பொருத்தம் இதில் இருக்கிறது. அல்லாஹ் எந்த ஆடையை அணிந்தால் என்னை பொருந்திக் கொள்வானோ அந்த ஆடை அணியக்கூடிய வாலிபர்களாக நாங்கள் மாற வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முறை தவறான ஒரு ஆடையை அணிபவர், கரண்டை காலுக்கு கீழான ஆடை அணிபவர், மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட ஆடை அணிபவர், ஸலாசத்துன் லா யுகல்லிமுஹுமுல்லாஹ், அல்லாஹ் மூன்று சாராரோடு பேச மாட்டார். அதில் ஒருவர் மார்க்கத்தின் விளிமயங்களை தாண்டி முறை தவறான ஆடைகளை அணிபவர். அல்லாஹு தாலா இவர்களோடு நாளை மறுமையில் லா யுகல்லிமுஹுமுல்லாஹ், இவர்களோடு அல்லாஹு தாலா பேச மாட்டார். வலா யுஸக்கீஹிம், அவருடைய கருணை பார்வையை கொண்டு இவர்களை மன்னித்து இவர்களுக்கு இரக்கம் காட்டவும் மாட்டார். வெறுமனே உலகத்தில் இவர்கள் ஆடையின் மூலம் அல்லாஹ்வுடைய கோப பார்வையை சம்பாதித்தவர்கள். எனவே அல்லாஹ் எம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். ரமலானுடைய கடைசி பத்திலே இருக்கின்றோம். இந்த ஆடை கொள்வனவின் போது மார்க்கம் எனக்கு என்னத்தை வழிகாட்டுகின்றதோ அப்படி எங்களுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே வாலிப காலம் பெருமதியான காலம். இந்த வாலிப காலத்தை நாங்கள் ரப்புடைய பொருத்தத்துக்காக வேண்டி கழிக்க வேண்டும். ஹதரத் ஷஃபீக் ரஹ்மத்துல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கடைசி படுக்கையில் இருக்கிறார்கள்.
அவர்கள் படுத்த படுக்கையில் இருக்கிறார்கள். சஹாபாக்களில் ஹதரத் தல்ஹா ரலியல்லாஹு தஆலா போன்ற சஹாபாக்கள் போய் நோய் விசாரிக்க போனால் அவர்கள் கண்களில் இருந்து கண்ணீர் வடிய வடிய அழ ஆரம்பித்தார்கள். ஹதரத் தல்ஹா ரலியல்லாஹு தஆலா கேட்டார்கள், ஹதரத் ஷஃபீக் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்தில், ஏன் நீங்கள் இப்படி அழுகிறீர்கள்? நீங்கள் ஏன் இப்படி அழுக வேண்டும்? மரணத்தை நினைத்து பயப்படுகிறீர்களா? மரணத்தை உங்களுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கின்றதா என்று கேட்டார்கள். ஹதரத் ஷஃபீக் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், என்னுடைய மரணத்தை எண்ணி நான் அழவில்லை. என்ற வாலிப காலத்தில நான் செஞ்ச அமல்களை இன்னும் இன்னும் அதிகமாக செஞ்சிருந்தால் அல்லாஹு தஆலா அந்த வாலிப காலத்தில் கொடுக்கப்படுகின்ற, அந்த வாலிப காலத்தில் செய்யப்படுகின்ற அமல்களுக்கு அல்லாஹ் நிறைய நன்மைகளை வைத்திருக்கிறான். அந்த அமல்களை நான் அடையாமல் அந்த நன்மைகளை அடைவதற்கு நான் தவறிவிட்டேனோ என்றுதான் நான் அழுது கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறார்கள். வாலிப காலத்துடைய அமல் மிக பெருமதியான அமலாக இருக்கின்றது. நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களும் வாலிப காலத்திலே பெருமதியாக இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சபஅத்துன் யுதில்லுஹுமுல்லாஹ் யௌம லா தில்ல இல்லா தில்லு. அல்லாஹ் தஆலா நாளை மறுமையில் மஹ்ஷருடைய மைதானத்தில் நிழலே இல்லாத அந்த தினத்தில் ஏழு சாராருக்கு நிழலிப்பான். அது ஒருவர் ஷாபுன் நஷா ஃபி இபாதத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய இபாதத்திற்காக வேண்டி காலத்தை செலவழித்த வாலிபர். இவனுக்கு அல்லாஹ்வுடைய அர்ஷிலே இடம் இருக்கின்றது, அல்லாஹ்வுடைய அர்ஷின் நிழலில் இடம் இருக்கிறது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே இந்த ரமலானுடைய மாதம் எங்களுடைய வாழ்க்கையினுடைய திருப்புமுனையாக மாற்ற வேண்டும். நாங்கள் எல்லோரும் தவறு செய்தவர்கள், நாங்கள் எல்லோரும் பாவிகள், ஆனால் அல்லாஹ் கருணையாளன். ரமலானுடைய மாதம் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை பெற்று இன்னும் இன்னும் எங்களுடைய வாழ்க்கையை அவனின் பக்கம் திருப்ப வேண்டிய கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த காலங்கள் கனிந்து விட்டது. ஆனால் இந்த ரமலானில் இருந்து எம்முடைய வாழ்க்கையை திருத்தி அல்லாஹ் விரும்பக்கூடிய நல்ல வாலிபர்களாக, நல்ல மக்களாக வாழ்ந்து மரணிப்பதற்கு எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் பாலிப்பானாக. வஆகிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹி பிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு.